காரில் பிரதமர் மோடியுடன் பேசியது என்ன? ரஷ்ய அதிபர் புதின் விளக்கம். சீனாவில் நடந்த எஸ்சிஓ மாநாட்டில் காரில் சென்றபோது பிரதமர் மோடியுடன் பேசியது குறித்து ரஷ்ய அதிபர் புதின் பகிர்ந்துள்ளார். சீனாவில் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் எஸ்சிஓ இரண்டு நாள் உச்சி மாநாடு ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி மற்றும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி என்ற இரண்டு நாட்களில் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜின்பிங் கலந்து கொண்டனர். இந்த மாநாடு நிறைவடைந்த நிலையில் இந்தியா ரஷ்யா இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிரதமர் மோடியும் புதினும் ஒரே காரில் பயணித்து கூட்டம் நடைபெறும் அரங்குக்கு சென்றனர். இது சமூக வலைதளங்களில் பேசுபொருளானது. காருக்குள் இருக்கும் இருவரும் என்ன பேசினார்கள் என்ற விவாதம் நடைபெற்று வந்தது. காரணம், பிரதமர் மோடிக்காக பதினைந்து நிமிடங்கள் காத்திருந்து ரஷ்ய அதிபர் புதின் தனது காரில் அழைத்து சென்றார். கூட்டம் நடைபெறும் இடத்தை அடைவதற்கான பயணம் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே. ஆனால் அவர்கள் தங்கள் உரையாடலை தொடர காரில் கூடுதலாக நாற்பத்தைந்து நிமிடங்கள் செலவிட்டனர். இந்த நிலையில் சீனாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் காருக்குள் மோடியுடன் பேசியது என்ன என்பது குறித்த கேள்விக்கு புதினிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், இதில் ரகசியம் எதுவும் இல்லை. நாங்கள் அலாஸ்காவில் என்ன பேசினோம் என்பதை அவரிடம் மோடியிடம் கூறினேன் என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் பதினைந்து அன்று அமெரிக்காவில் அலாஸ்கா மாகாணம் ஆங்கரேஜ் நகரில் உள்ள இராணுவ தளத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் இடையிலான சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது அமெரிக்க ரஷ்ய உறவு, உக்ரைன் போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதை பற்றியே மோடியிடம் புதின் பேசியுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.